திருவரங்கம் இராசவேலர் செண்பக தமிழரங்கினுடைய நிறுவனர், வணங்குதற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஆசுகவி ஐயா அவர்களை முதற்கண் வணங்குகிறேன். செண்பகத்தாயை வணங்குகிறேன். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதற்கேற்ப செண்பகத் தமிழரங்கை செம்மையாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்குரிய ஐயா ராச இளங்கோவன் அவர்களை வணங்குகிறேன். வணக்கத்திற்குரிய செண்பகத் தமிழரங்கின் தமிழ்ச் சான்றோர் பெருமக்களுக்கும் இணையத்தின் வழியே இதனை கண்டுகளித்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எனது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்து கொண்டு, திருஞான சம்பந்தரின் திருத்தொண்டு என்ற தலைப்பிலே ஒரு சில கருத்து பரிமாற்றங்கள் உங்களோடு செய்து கொள்ள விளைகிறேன். சோழவள நாட்டிலே தோணிபுரம், பிரம்மபுரம் போன்ற பனிரெண்டு திருப்பெயர்களை கொண்ட சீர்காழியிலே கிபி அறுநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சிவபக்தர் சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் தெய்வ மகனாக அவதரித்தார் ஆளுடை பிள்ளை என்ற இயற்பெயர் கொண்ட திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தருக்கு மூன்று வயதாக இருக்கின்ற பொழுது தோணியப்பர் ஆலயத்திற்கு வழிபாடு செய்வதற்காக அவருடைய தந்தையார் அவரை அழைத்து சென்று அங்குள்ள குளக்கரையில் அமர வைத்துவிட்டு நீராடச் சென்றார். தந்தையை காணா காணவில்லை என்பதால் அழுது கொண்டிருந்த ஆளுடை பிள்ளையை சிவபெருமானும் பார்வதி அம்மையாரும் ஆட்கொண்டு பார்வதி தாய் அவருக்கு ஞானப்பாலை வழங்கினார். ஞானப்பாலை உண்டு களிப்பிலே அழகாக சிரித்து கொண்டிருந்த அந்த குழந்தையை பார்த்த அவரது தந்தையார், இப்பாலை யார் உமக்கு கொடுத்தது என்று கேட்டார். அக்குழந்தை வானத்தை நோக்கி கை காட்டி காதுகளிலே தோடுகளை அணிந்தவராய், காளையின் மீது அமர்ந்தவராய், எல்லையற்ற அன்பை கொண்டு என்னை கவர்ந்த கள்வனாய் என்று சிவபெருமான் பார்வதி தேவியை நோக்கி கை காட்டி, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்ந்த கள்வன் ஏடுடைய மலரால் உனை நாள் பணிந் ஏத்த அருள் செய்த பீடுடைய வீரமாபுரம் ஏவிய பிரம்மன் இவனன்றே என்று மூன்று வயதிலே அருட்திருப்பதிகம் பாடி சிவபெருமான் பார்வதி தனக்கு காட்சி கொடுத்ததை அழகாக பாடலாக நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞானசம்பந்தன் பாடியதை கேட்டு அன்றிலிருந்து ஆளுடை பிள்ளை என்று இயற்பெயர் கொண்ட இயற்பெயர் கொண்ட திருஞான சம்பந்தர் திருஞான சம்பந்தராய் போற்றப்படுகிறார். அப்படி திருஞான சம்பந்தரை பார்த்த சிவபாத இருதயர், அருட்குழந்தை நமக்கு ஆண்டவர் அளித்திருக்கிறார், சைவ சமயத்தை தலைக்க வேண்டும் என்பதற்காக பல நாள் தவமிருந்து பெற்ற பிள்ளை இப்படி பொருள் உணர்ந்து இறைவன் மீது அன்பு கொண்டு பாடுகிறதே என்று எல்லையற்ற மகிழ்ச்சி கொண்டார். அன்று முதல் திருஞான சம்பந்தர் பல திருத்தலங்களிலே சென்று பல பதிகங்களை பாடினார். திருக்கோளா திருத்தலத்திலே சென்று பதிகங்களே பாடிக்கொண்டு கையால் தாளமிட்டிருப்பதை பார்த்து இறைவன் திருப்பிள்ளை ஆயிற்றே என்பதால் சிவபெருமான் அழகிய ஒரு ஐம்பொன்னால் ஆன தாள கருவி ஒன்றை வழங்கினார். இப்படி பல்வேறு அற்புதங்களை ஞானசம்பந்தர் வாழ்விலே நடந்தது. திருநெல் வாயிலறை என்ற திருத்தலத்திலே சிவபெருமான் மீது பல பதிகங்களை தொடர்ந்து நாள்தோறும் பாடிக்கொண்டே இருந்தார். அப்பொழுது திருநெல் வாயிலறை அந்தணர்கள் முன்பு இறைவன் கனவிலே தோன்றி முத்து சிவிகையும் முத்து குடையும் முத்து சின்னங்களும் நாம் திருத்தலத்திலே அளித்திருக்கிறோம், அவற்றை ஞானசம்பந்தரிடம் பெற்று வழங்குங்கள் என்று கூறினார். அன்று இரவே ஞானசம்பந்தர் கனவிலும் தோன்றி முத்து பல்லக்கு முத்து குடையும் முத்து சின்னங்களும் அளித்திருக்கிறோம், அதனை பெற்றுக்கொண்டு எம்மை வந்து நாளும் பல பதிகங்கள் பாடுங்கள் என்று பெருமான் ஆட்கொண்டு அருளினார்.
திருநாவுக்கரசர் பெருமான் அவர்கள் திருஞான சம்பந்தரின் ஞானத்திறனையும் அவர் மீது இறைவன் கொண்ட அருள் திறத்தையும் பார்த்து அவரை காண சோழ நாட்டிற்கு வருகை தந்தார். இரண்டு அருள் ஞானிகளும் அளப்பரிய அன்போடு ஒருவரையொருவர் அன்பு பாராட்டி மகிழ்ந்து கொண்டார்கள். அப்படி ஒரு அற்புதமான சூழலிலே திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரை, உங்களை நான் பெயர் சொல்லி அழைக்க விரும்பவில்லை, தந்தையர் சாணத்திலே நீங்கள் இருக்கின்றீர்கள், எனக்கு அப்பா போன்று இருக்கிறீர்கள், சைவ சமயத்தினுடைய செஞ்ஞாயராய் போற்றப்படுகிறீர்கள், அப்படிப்பட்ட நீங்கள் உங்களது பெயரை நான் அழைக்க விரும்பவில்லை என்று சொல்லி அப்பர் என்ற ஒரு திருப்பெயரினை திருநாவுக்கரசுக்கு திருஞான சம்பந்தர் சூட்டினார். அன்று முதல் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசு நாயனாரை அப்பர் என்றே அழைத்தார். இரண்டு அருள் ஞானிகளும் பல திருத்தலங்களுக்கு சென்று இறைவன் மீது பல பதிகங்களை பாடிக்கொண்டிருக்கின்றனர். திருவிழிமிழலையில் சில காலம் தங்கியிருந்தார்கள். அப்படி தங்கியிருக்கின்ற பொழுது அடியார் பெருமக்கள் சிலர் வறுமையிலே வாடுவதை பார்த்து இறைவனிடம் வேண்டி வாசி தீரவே காசு நல்கீர் என்று பல பதிகங்களை பாடி பொற்காசுகளை பெற்று அடியார்களுக்கு வழங்கி அடியார்கள் மகிழ்ச்சி உற செய்தார்கள். அதே போன்று பல திருத்தலங்களுக்கு தொடர்ந்து இரண்டு அருள் ஞானிகளும் சென்று கொண்டிருந்தார்கள். வேதாரண்யம் என்று போற்றப்படுகின்ற திருமறை காட்டிலே திருக்கதவு ஒன்று பூட்டியே இருந்தது. பலர் முயற்சி செய்தும் அத்திருக்கதவு திறக்கப்படாமல் இருந்தது. அப்பர் பெருமானும் திருஞான சம்பந்தரும் இருவரும் சென்று இத்திருக்கதவை திறந்து இக்க இவ்வாயிலின் வழியாகச் சென்றுதான் நாம் இறைவனை வழிபட வேண்டுமென்று எண்ணினார்கள். உடனே திருஞான சம்பந்தர் அப்பர் பெருமானை பார்த்து, நீங்கள் திருப்பதிகங்கள் பாடுங்கள், அக்கதவு திறக்கும் என்று சொன்னார். அதே போன்று பத்து திருப்பதிகம் பாடினார். அக்கதவு திறக்கப்பட்டது. உடன் உடன் சிவபெருமானை தரிசித்துவிட்டு வருகின்ற பொழுது இக்கதவு திறந்தே இருப்பது சரியல்ல, திறந்து மூடுமாறு செய்ய வேண்டும் என்று மூடுவதற்காக திருஞான சம்பந்தர் ஒரு திருப்பதிகம் பாடினார். அக்கதவானது மூடிக்கொண்டது. இப்படி பல அருள் அற்புதங்களை இரண்டு அருள் ஞானிகளும் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பாண்டிய நாட்டிலே மன்னர் சமண சமயத்தை தழுவிக்கொண்டு நாட்டிலே பெரு குல பெரும் குழப்பங்கள் இருப்பதை எண்ணினார். இக்குழப்பங்களை தீர்வு காண வேண்டும் என்பதற்காக அங்கிருந்த அரசி மங்கையர்க்கரசியரும் மன்னர் குலச்சிறையார் மன்ன மன்னரை திருத்துவதற்காக அமைச்சர் குலச்சிறையாரும் இணைந்து சைவ சமயத்தை இங்கே தலைக்கச் செய்ய வேண்டுமானால் திருஞான சம்பந்தர் இங்கு எழுந்தருள வேண்டும் என்று எண்ணினார்கள். அவ்வாறே பல அடியார்களை சோழ நாட்டிற்கு அழை அனுப்பி திருஞான சம்பந்தரை அழைத்து வருவதற்கு ஏற்பாடுகள் செய்தார்கள். திருஞான சம்பந்தரிடம் வந்து அடியார் பெருமக்கள் இளவரசியோடைய விருப்பத்தையும் குலச்சிறையாருடைய அன்பு அன்பு விருப்பத்தையும் சொன்னார்கள். அதனை ஏற்றுக்கொண்ட திருஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டிற்கு செல்வதற்கு ஆயத்தமானார். அப்பொழுது நாவுக்கரசர், நாளும் கோளும் சரியில்லை, நீங்கள் செல்ல வேண்டாம் என்று சொன்னார். இமை பொழுதும் என் நெஞ்சிலே இறைவன் குடிகொண்டிருப்பதால் நாளும் கோளும் என் செய்யும் என்று சொல்லிவிட்டு கோளார் பதிகம் பாடிவிட்டு பாண்டிய நாட்டிற்கு புறப்ப புறப்பட்டார். பாண்டிய நாட்டிலே இளவரசி மங்கையர்க்கரசியரும் அமைச்சர் குலச்சிறையாரும் இணைந்து சிறப்பாக வரவேற்று அவரை ஒரு முட மடத்திலே தங்க வைத்தார்கள். இப்படி மடத்திலே தங்கியிருந்த சூழலிலே மன்னரிடம் சென்று சமண துறவிகள், இவர் இங்கே வந்திருக்கிறார், சைவ சமயத்தை இங்கே தலைக்கச் செய்து விடுவார், இவரை நேரடியாக தாக்காமல் மறைமுகமாக ஏதாவது ஒரு சூழ்ச்சி செய்து இவரை நமது பாண்டிய நாட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று எண்ணினார்கள். அப்படி மந்திரங்கள் ஓதியாவது அல்லது தீயிலே தீ அந்த மடத்திற்கு ஒரு தீ வைத்து விடுவோம் என்று எண்ணினார்கள். அதே போன்று தீயை வைத்தார்கள். அதிலிருந்து இறைவனுடைய கருணையால் ஞானசம்பந்தருக்கு ஒன்றும் நடக்காமல் போயிற்று. ஞானசம்பந்தர் இதை செய்வது மன்னனுக்கும் பங்கு இருக்கிறது என்பதை எண்ணினார். உடனடியாக வெப்பு நோயானது மன்னர் பக்கம் திரும்பிற்று. மன்னருக்கு உடம்பெல்லாம் எரிகின்றது போல ஒரு உணர்வு நாள் முழுக்க ஏற்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு நோயால் அவதிப்படுவதைக் கண்டு இளவரசியிடம் சொன்னார். இளவரசி மங்கையர்க்கரசியும் குலச்சிறையாரும் திருஞான சம்பந்தரை அழைத்து வந்து உங்கள் நோய்க்கு தீர்வை நாங்கள் காணுகிறோம் என்று சொன்னார்கள். உடனே சமண துறவிகள், நாங்கள் பல மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், இப்படி நீங்கள் உடனடியாக இப்பொழுது அவரை அழைத்து வந்தால் அந்நோய் தீர்ந்து விட்டால் எங்கள் மந்திரத்தால் தான் அது தீர்ந்த தீர்ந்ததாக இருக்கும், இதை நீங்கள் ஒப்புக்கொள்வீரா என்று சொன்னார். உடனே சமண துறவிகள், நாங்கள் உங்கள் உடலை பிரித்து வலதுபுறம் திருஞான சம்பந்தருக்கும் இடதுபுறம் நாங்கள் பல மந்திரங்களையும் சொல்லுகிறோம், யார் மந்திரங்கள் ஓதி உங்களது உடல்நிலை சரியாகிறது என்று பார்ப்போம் என்று சமண துறவிகள் சொன்னார்கள். அப்படி வலதுபுறம் வந்து திருஞான சம்பந்தர் அழகாக மந்திரமாவது நீரு என்ற திருப்பதிகத்தை பாடி திருநீரை வலதுபுற கையிலே வைத்து தடவினார். உடனடியாக வலதுபுறத்திலிருந்த வெப்பு நோய் தீர்ந்து உடல் முழுவதும் குளிர்ச்சி ஏற்பட்டது. ஆனால் இடதுபுறம் வெப்ப நோய் அதிகமாகிவிட்டது. இதனை உணர்ந்த மன்னர் உடனடியாக சமண துறவிகளை அனுப்பிவிட்டு திருஞான சம்பந்தர் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி அவர் மீண்டும் இடதுபுறமும் எமக்கு இந்த வெப்பு நோயை தீர்க்குமாறு வேண்டிக் கொண்டார். உடனடியாக ஞானசம்பந்தர் இடதுபுறத்திலும் திருநீரை வழங்கி வெப்பு நோய் முழுவதுமாக மன்னரிடமிருந்து குணமாயிற்று. இதனை அறிந்த சமண துறவிகள் சைவ சமயம் வளர்வதை ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் ஞானசம்பந்தரிடம் இரண்டு வாதங்களை நாங்கள் முன்வைக்க விளைகிறோம், அதிலே அவர் வெல்வாரா என்று பார்ப்போம் என்று மன்னரிடம் சொன்னார்கள். அனல்வாதம், புனல்வாதம் என்று இரண்டு வாதங்களிலே அவர் வெல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். அனல்வாதம் என்பது சைவ சமயத்தினுடைய நெறிகள், கோட்பாடுகள் இவற்றையெல்லாம் எழுதி ஒரு ஏடுகளிலே ஏடுகளிலும், அதே போன்று சமணர்கள் அவர்களது நெறிகளையும் கோட்பாடுகளையும் ஒரு ஏடுகளிலும் வைத்து இரண்டு ஏட்டையும் தீயில் இடுவோம், எது தீயில் கருகாமல் அப்படியே இருக்கிறது என்று பார்ப்போம் என்று சமணர்கள் சொன்னார்கள். அவ்வாறே செய்தார்கள். அப்படி செய்கின்ற பொழுது ஞான சம்பந்தர் எழுதிய திருப்பதிகங்களும் அந்த சைவ நெறிகளும் அப்படியே பசுமையாக அப்படியே இருந்தது. சமணர்கள் எழுதிய அந்த ஏடானது கருகி போய்விட்டது. புனல்வாதத்திற்கு முன்பு குலச்சிறையார் சமணர்களை அழைத்து, இந்த புனல்வாதத்திலே நீங்கள் தோற்றுவிட்டால் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார். இந்த புனல்வாதத்திலே நாங்கள் தோற்றுவிட்டால் கழுகு மரம் ஏ ஏறிக்கொள்ளுகிறோம் என்று சொன்னார்கள் சமணர்கள். உடனே புனல்வாதத்திற்கு ஆயத்தமானார்கள். புனல்வாதத்திலும் சைவ நெறிகளையும் பல பதிகங்களையும் எழுதிய ஏடுகளை எடுத்துக்கொண்டும், அதே போன்று சமண நெறி கொண்ட ஏடுகளை எடுத்துக்கொண்டும் வைகை ஆற்றிலே விட வேண்டும். எந்த ஏடானது எதிர் எதிர் எதிர்கொண்டு வருகிறதோ அதுதான் உண்மையான ஒரு ஞான நெறி என்பதை உலகிற்கு காட்ட வேண்டும் என்பதற்காக இரண்டு இரண்டு சமயத்தரும் எழுதி அப்படி வைகை ஆற்றிலே விடப்பட்ட பொழுது திருஞான சம்பந்தர் எழுதிய ஏடானது ஆற்றிலிருந்து எதிர்கொண்டு வந்தது. சமணர்கள் எழுதிய ஏடானது ஆற்றிலே அடித்துச் செல்லப்பட்டது. இப்படி புனல்வாதத்தில் வென்ற வென்று அங்கிருந்த மன்னர் மன்னரின் புகழும் ஓங்குக என்று சொன்னதன் விளைவாக நின்ற சீர் நெடுமாறனாய் மன்னருடைய கூநோயும் தீர்ந்து ம மன்னருக்கும் மங்கையர்க்கரசிக்கும் குலச்சிறையாருக்கும் என்று அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து பாண்டிய நாட்டிலே சம ச சைவ சமயத்தை முழுவதுமாக எல்லோரும் பின்பற்றி எல்லோரும் இறை நாமத்தை உச்சரித்து நமச்சிவாயம் என்ற திருமந்திரத்தினுடைய பொருளை எல்லோருக்கும் விளங்கி சைவ சமயத்தை தலைக்கச் செய்துவிட்டு பிரியா விடையுடன் ஞானசம்பந்தர் பாண்டிய நாட்டிலிருந்து சோழ நாட்டிற்கு மீண்டும் சென்றார். பாண்டிய நாட்டிலே அனல்வாதம் புனல்வாதங்களிலே வெற்றியடைந்து சோழ தேசத்திற்கு திரும்புகிறார் என்பதை கேள்வியுற்ற அப்பர் பெருமான் திருவையார் அருகே உள்ள திருப்பூந்துருத்தியில் திங்களும் ஞாயிறும் தோயும் திருமடத்திலே ஒரு ப பல பதிகங்களை பாடிக்கொண்டு இறையருள் பணியினை செய்து கொண்டிருந்தார். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று விழுமிய சிந்தனையோடு வாழ்ந்து கொண்டிருந்த அப்பர் பெருமான் அவர்கள் திருஞான சம்பந்தரை எதிர்கொண்டு அழைப்பதற்காக திருப்பந்துருத்தியிலிருந்து சரியாக இரண்டு மூன்று மைல் தொலைவிற்கு முன்னால், தற்போது அது சம்பந்தர் மேடு என்று அழைக்கப்படுகிறது, அப்பகுதியிலே சென்று முத்து சிவிகையை தாங்கி கொண்டு திருஞான சம்பந்தரை சுமந்து கொண்டு அப்பர் பெருமானும் வருகிறார். அப்பர் பெருமான் வருகை தந்து அந்த திருமடத்திலே பல்லக்கு நிற்கின்ற பொழுது திருஞான சம்பந்தர் அப்பர் எங்குற்றார் என்று வினவுகிறார். உருகா நின்ற உம்மடியேன் உம்மடிகள் தாங்கி வரும் பெருவாழ்வு வந்து எய்த பெற்று இங்குற்றேன் என்று அப்பர் பெருமான் சொல்லுகிறார். உம்ம உம் அடிகள் தாங்கி வருகின்ற என்னுடைய வாழ்வே பெருவாழ்வாக மாறிவிட்டது என்று அப்பர் பெருமான் உள்ள களிப்புடன் உவகையுடன் அழகாக ஞான சம்பந்தரை போற்றி பாடினார். உடனடியாக பெருகு விரைவுடனிழந்தே உள்ளம் பதைப்பெய்தி வடிவுடைய அரசினை வணங்கியதாக என்று சொல்லி திருஞான சம்பந்தர் பல்லக்கிலிருந்து வேகமாக இறங்குகிறார். இரண்டு அடியார் பெருமக்களும் ஒருவருக்கு ஒருவர் தரையிலே விழுந்து வணங்குகிறார்கள். சேக்கிழார் பெருமான் இதிலே யார் முதலிலே தரையில் விழுந்தது என்று சொல்ல முடியாத அளவிற்கு அன்பு பாராட்டி இரண்டு அடியார் பெருமக்களும் அகமகிழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட அன்பையும் சைவ சமயத்தின் மீது கொண்ட பற்றையும் கொண்டு இரண்டு அடியார்களும் பாண்டிய நாட்டில் நடந்த நிகழ்வுகளையெல்லாம் இங்கும் சோழ நாட்டில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் ஞானசம்பந்தருக்கும் இருவரும் அன்பு பாராட்டி மகிழ்ந்தார்கள். பிறகு சோழ நாட்டிற்கு திருஞான சம்பந்தர் சென்றார். சோழ நாட்டிலே சிறிது காலம் அங்கிருந்து பல திருப்பணிகளை மேற்கொண்டு விட்டு மறுபடியும் சோழ நாட்டிலிருந்து தொண்டை நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று திருஞான சம்பந்தர் முடிவெடுத்தார்.
தொண்டை நாட்டிற்கு செல்வதற்காக முதலிலே காலத்தி சென்றார். அங்கு சென்று கண்ணப்ப நாயனாருடைய அரும்பெரும் பணிகளையும் அரும்பெரும் சிறப்புகளையும் மிகச்சிறப்பாக எண்ணி கண்ணப்ப நாயனாருடைய திருவுருவத்தை கண்டு வணங்கினார். அவரின் மீது, அவர் கொண்ட சிவபக்தியின் மீது, அளப்பரியா அன்பின் மீது சில பதிகங்களை பாடினார். அதன் பிறகு திருவொற்றியூர் சென்றார். திருமயிலை என்ற இடத்திலே, திருவொற்றியூருக்கு அருகிலுள்ள திருமயம் திருமயிலை என்ற இடத்திலே சிவநேசர் என்ற ஒரு சிவத்தொண்டர் மிகுந்த இறைபக்தி கொண்டு, குறிப்பாக திருஞான சம்பந்தத்தின் மீது மிகுந்த அளப்பரியா அன்பும் பாசமும் கொண்டவராக விளங்கி கொண்டிருந்தார். அவருக்கு சில காலம் குழந்தை பேறு இல்லாமல் இருந்தது. அதன் பிறகு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு பூம்பாவை என்று பெயரிட்டு அழகாக மகிழ்ந்தனர். சில காலம் கழித்து அப்பெண் மகவை அப்பெண் குழந்தையை ஒரு பாம்பு ஒன்று தீண்டிவிட்டது. அதனால் அவர் இறந்து போய்விடுகிறார். இருந்தாலும் இது ஞான சம்பந்தருக்கு எப்பொழுதாவது ஒரு நாள் அவர் இங்கு வருவார் என்பதனை உணர்ந்து அப்பெண் திருவுடலை அடக்கம் செய்துவிட்டு சில எலும்புகளையும் மற்றும் சாம்பலையும் ஒரு குடத்திலே இட்டு அதை தினந்தோறும் பூஜை செய்து வந்தார் அந்த சிவநேய செல்வர். அதன் பிறகு ஞான சம்பந்தர் திருவொற்றியூரிலே எழுந்தருளியிருக்கிறார் என்பதனை அறிந்து கேள்வியுற்று உடனடியாக ஞான சம்பந்தரை சென்று வணங்குவதற்கு முயற்சி செய்து கொண்டார் முயற்சி செய்தார். திருமயிலைக்கு வருகை தந்து அங்கு சிவநேய செல்வரை அழைத்து திருஞான சம்பந்தர் அந்த குடத்தினை எடுத்து வாருங்கள் என்று சொன்னார். அந்த குடத்தினை எடுத்து வரச் சொல்லி பல பதிகங்கள் பாடி பத்தாவது பதிகத்திலே அக்குடத்திலிருந்து திருப்பம்பாவை மீண்டும் பூம்பாவை மீண்டும் எழுந்தருளினார். திருஞான சம்பந்தர் திருவொற்றியூரிலே வழிபாடு செய்வதை ஒரு அன்பர் சிவநேய செல்வருக்கு சொல்லியிருக்கிறார். உடனே சிவநேய செல்வர் திருவொற்றியூருக்கு சென்று திருஞான சம்பந்தர் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி நீங்கள் திருமயிலைக்கு வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அந்த வேண்டுகோளை ஏற்று திருஞான சம்பந்தர் திருமயிலைக்கு சென்றார். அங்கு ஒரு குடத்திலே தன்னுடைய மகளுடைய எலும்பையும் சாம்பலையும் அவர் வைத்திருந்ததை எண்ணி இறைவன் மீது பல திருப்பதிகங்கள் பாடி பூம்பாவையை உயிர்ப்பித்து மீண்டும் அவரிடமே ஒப்படைத்தார். இப்படி பல அற்புதங்களை செய்துவிட்டு மீண்டும் சோழ நாட்டிற்கு திருஞான சம்பந்தர் வருகை தந்தார். இங்கு சோழ நாட்டிற்கு வருகை தந்து தோணியப்பர் திருத்தலத்திலே வழிபாடு செய்துவிட்டு இல்லத்திற்கு திரும்பினார். அப்பொழுது சிவபாத இருதயர் திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்வதை பற்றி பேசினார். முதலிலே திருமணம் வேண்டாம் என்று சொன்னார். பிறகு சிவபாத இருதயருடைய வேண்டுகோளை ஏற்று திருமணம் செய்வதற்கு ஒப்புக்கொண்டார். நல்லூரில் திருமணங்கள் பெரியோர்கள் சம்மதத்தோடு நடைபெறுவதற்கு ஆயத்தமானது. அப்பொழுது இறைவனிடம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதநாமம் நமச்சிவாயமே என்ற பாடலை பாடி எனக்கு நீங்கள் உங்களோடு ஐக்கியமாக்கி கொள்ள வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டினார். உடனே சிவபெருமானும் இத்திருத்தலத்திலே திருமணம் முடிந்தவுடன் பெரும் ஜோதியை ஏற்படுத்தி ஒரு ஜோதி ஒன்று வரும், அஜோதியிலே நீங்களும் உங்களது மனைவியும் மற்றும் அடியார் பெருமக்களும் ஒன்றோடு எம்மோடு கலந்த கலந்து விடலாம் என்று அருட்காட்சி கொடுத்தார். அவ்வாறே திருமணம் முடிவுற்ற பிறகு திருநல்லூரிலே திருத்தலத்திலே ஒரு பெரும் ஜோதி ஒன்று வந்தது. அஜோதியிலே திருஞான சம்பந்தரும் அவரது மனைவியும் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் மற்றும் சிவபாத இருதயரும் மற்றும் பலரும் மனைவியரோடு ஜோதியிலே ஐக்கியமான ஐக்கியமானார்கள். திருஞான சம்பந்தர் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பி மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது திருப்பதிகங்களை பாடினார். திருஞான சம்பந்தர் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பி முன்னூற்றி எண்பத்தி நாலு பதிகங்களும் மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது பாடல்களும் நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த அருட்பாடல்களை நாம் பாடி அவருடைய நெறியிலே வாழ்ந்து உயர்வு பெறுவோம். நன்றி, வணக்கம்.